Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். பாடல் பெற்ற தலங்கள் பகுதியில் நம்ம நிறைய தேவார திருத்தலங்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் சுவாமிகளும் சுந்தரரும் தமிழ்நாடு முழுக்க தலங்கள் தோறும் தலங்கள் தோறும் சென்று தேவார பதிகங்களை நமக்காக பாடி கொடுத்தார்கள். அப்படி அவர்கள் பதிகம் பாடி கொடுத்த எத்தனை எத்தனையோ கோவில்களை பற்றி இந்த பகுதியில் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் நாகப்பட்டினம் பக்கத்தில் அன்னப்பன்பேட்டை என்கிற இடத்தில் இருக்கக்கூடிய Sundareswarar kovil. அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பேரு சுந்தரேஸ்வரர். சுந்தரம்னா அழகு. அங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கு திருநாமம் அழகம்மை. ரெண்டு பேருமே அழகு. சுந்தரேஸ்வரர் அழகாக இருக்கக்கூடிய ஈஸ்வரன், அதனால அவருக்கு பேரு சுந்தரேஸ்வரர். அழகம்மை அழகாக இருக்கக்கூடிய அம்பாள், அதனால அவளுக்கு பெயர் அழகம்மை. திருமண வரம் கொடுக்கக்கூடிய கோவில்களுள் இந்த கோவில் ஒன்று. அது சின்ன ராஜகோபுரம். நிறைய பாடல் பெற்ற தலங்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான கோவில்களும் உண்டு, அல்லது யாருக்குமே தெரியாத கோவில்களும் உண்டு. அப்படி ரொம்ப சிறிய ராஜகோபுரம் உள்ள பெரும்பாலும் யாருக்கும் தெரியாத ஒரு கோவில்களில் ஒன்று தான் இந்த கோவில். இது எங்க இருக்குன்னா திருவெண்காடு புதன் ஸ்தலம் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்திலேயே இருக்கு. இங்கிருந்து ஒரு 8 கிலோமீட்டர்ல தான் அந்த கோவில் இருக்கு. நீங்க திருவெண்காடு போனீங்கன்னா இந்த கோவிலுக்கும் சென்று வழிபாடு செய்யுங்கள். பராசர மகரிஷி சாப விமோச்சனம் பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம். ஏன்னா தன்னுடைய தந்தையை கொன்ற அசுரனை பராசர மகரிஷி வதம் செய்தார். இப்ப அவருக்கு ஒரு தோஷம் இருக்கும் இல்லையா, அவருக்கு ஒரு சாபம் கிடைக்கும் இல்லையா, அதற்காக விமோச்சனம் பெறுவதற்காக பராசர மகரிஷி வந்து தவம் செய்து விமோச்சனம் பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம். அன்னப்பன்பேட்டையில இருக்கக்கூடிய Sundareswarar kovil. இந்த ஊருக்கு புராண பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலிக்காமூர். கலினா துன்பம், இன்னொன்னு சனிக்கு வந்து கலின்னு ஒரு பேர் உண்டு. அப்போ சனி வந்து துன்பத்தை கொடுக்கக்கூடியவர், அதனால ரெண்டுமே கலினா துன்பம், கலினா சனி அப்படின்றது சரியா தான் இருக்கு. இங்க வந்து வழிபாடு செய்தா துன்பங்கள் நீங்கும், அதையெல்லாம் நீக்கி தரக்கூடிய ஊர் என்று பொருள் தரக்கூடிய வகையில் அந்த பெயர் அமைந்தது. யாருக்கெல்லாம் திருமண வரம் வேண்டுமோ, அல்லது யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கோ, அல்லது நிறைய கஷ்டம் இருக்கு, வாழ்க்கையில நான் கஷ்டத்தை மட்டும்தான் பார்த்திருக்கேன் என்று இருப்பவர்கள் தங்களுடைய கஷ்டம் தீருவதற்காக, துன்பம் நீங்குவதற்காக நாகப்பட்டினம் அன்னப்பன்பேட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய அழகம்மை சுந்தரேஸ்வரரை ஒரு முறை நேரில் வந்து தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் பாடல் பெற்ற தலங்கள் பகுதியில் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதிஸ்ரீ.